அறுபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு குரூப் ஆஃப் திறமையான மவுண்டன் கிளைம்பர்ஸ் ஒரு பெரிய ட்ரெக் கிளம்பினாங்க. ரஷ்யால அவங்களுக்கு சேலஞ்சிங் கிளைம்ப்ஸ் எடுக்கும் பயிற்சி போதுமானது. பல டஃப் ட்ரெயில்ஸ் முடிச்சிருக்காங்க. அவங்க நிச்சயமாக இந்த ட்ரெயில் முடிப்போம்னு நம்பிக்கையோட இருந்தாங்க. ஆனால் அந்த மவுண்டன்ல ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. அது அவங்களோட மரணத்துக்கு வழிவகுத்துச்சு. ஆமாம், நீங்கள் சரியா கேட்டீங்க. மிகவும் கொடூரமான மற்றும் மர்மமான சர்க்கம்ஸ்டான்சஸ்ல அவங்களோட பாடிஸ் கண்டுபிடிக்கும் போது மக்கள் பயந்துட்டாங்க. அவங்களோட ஐஸ் மற்றும் டங் யார் கிழிச்சாங்க? ஏன் அவங்கள் தங்களுடைய உடைகளை கிழிச்சு மைனஸ் முப்பது பாகை டெம்பரேச்சர்ல ஓடினாங்க? அந்த டென்ட் யார் கிழிச்சு ஓடிப்போனாங்க? அந்த இரவு என்ன நடந்துச்சு? இந்த கொஸ்டின்ஸ் உங்களையும் கியூரியஸ் ஆக்குதா? இந்த மிஸ்டரி பின்னணிய உண்மையை அன்கவர் பண்ண இந்த வீடியோ வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. இன்னும் தாமதம் இல்லாமல் கதையை தொடர்வோம். கதை ஆரம்பிக்கும் போது இரண்டு பெண்களுடன் கூடிய பத்து பேர் குழு ஒன்று இருந்தது. இந்த குழுவின் தலைவர் இவர்தான் ஈகோர் அலெக்ஸாவிச் Dyatlov. Dyatlov அப்போது யூபிஐ யூனிவர்சிட்டியில் ரேடியோ என்ஜினியரிங் படித்து வந்தார். வயது வெறும் இருபத்து மூன்று. இவருடன் இன்னும் ஒன்பது மாணவர்கள் சேர்ந்தனர். அவர்களும் Dyatlov போல தரம் இரண்டு மலையேற்ற கலைஞர்கள். இந்த பயணத்தை முடித்தால் அவர்கள் அந்த காலத்தில் உயர்ந்த சான்றிதழான கிரேட் த்ரீ சர்டிபிகேட் பெறுவார்கள். எனவே இந்த மர்மமான சம்பவம் Dyatlov பெயரில் பெயரிடப்பட்டது, ஏனெனில் அவர்தான் குழுவின் லீடர். ஜனவரி இருபத்து மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதில் இந்த பத்து பேரும் சைபீரியாவில் உள்ள ஏர்ல் மவுண்டன் ரேஞ்ச் நோக்கி கிளம்பினர். அவர்கள் திட்டமிட்ட பாதை ஸ்வர்ட்லவ்ஸ்கே சிட்டி ரூட் கமிஷன் மூலம் அங்கீகரிக்கப்பட்டது. அது இவ்டேல் நகரம் மூலம் சென்று எல்எஸ்விஏ ரிவர் உயர்வெள்ளை பகுதிக்கு செல்ல இருந்தது. காலையில் அவர்களின் பயணம் ஆரம்பமானது. ஏன் சொல்றேன் தெரியுமா? ஜனவரி இருபத்து மூன்றாம் தேதி அவங்கள பயணம் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி ரஷ்யாவுல ஒரு சிறிய டவுன் பெயர் இஎல் ல போய் சேர்ந்தாங்க. அங்கிருந்து ட்ரக்ல எல்லா கியர் களையும் லோட் செய்து ஏழு என்கிற வேறொரு ஸ்மால் வில்லேஜ் போய் சேர்ந்தாங்க. அங்கிருந்து பாருங்க, அவங்க பாதி கிளம்பி நடக்க திட்டம் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி யூரி யூடின் என்ற மெம்பர் ஒருவர் நல்ல அன்கம்ஃபர்டபிள் ஆ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சார். பாவம், rheumatism, congenital heart defect symptoms காட்டினார். நீஸ் ஜாயிண்ட் ல வலி இருந்துச்சு. அதனால அவர் டிசைட் பண்ணினார் குரூப் விட்டுட்டு ஹோம் திரும்ப போகணும்னு. அது என்ன ஃபேட், அவருக்கு மற்ற பிளான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவருடைய முடிவு அவரோட லைஃப் காப்பாத்திடுச்சு. யூரி உடின் குழுவை விட்டு பிரிந்து விட்டார். எஞ்சியிருந்த ஒன்பது உறுப்பினர்கள் தங்களுக்கு வாழ்நாழ்ந்து நாட்கள் மட்டுமே உள்ளது என்று தெரியாமல் இருந்தனர். இந்த குழுவில் சில பெண்களும் ஏழு ஆண்களும் அடங்கியிருந்தனர். எல்லோரும் ஒரு கெம்பீர உற்சாகத்துடன் தங்கள் இலக்கை அடைய விடாமுயற்சி காட்டினர். ஜனவரி முப்பத்தொன்று இல் அவர்கள் ஒரு ஹைலேண்ட் பகுதியை அடைந்தனர். இருந்து உயரமான பாதை மட்டுமே முன்னிலையில் காட்சியளித்தது. அவர்கள் அடுத்த நாள் ஏற்றம் தொடங்க திட்டமிட்டனர். அவர்கள் கொண்டிருந்த பல டைரிகளும் கேமராக்களும் அவர்களின் பயணத்தை மிகவும் விரிவாக விவரித்து காட்டின. அவர்கள் ஒவ்வொரு சிறு விவரத்தையும் மிக கவனமாக தங்கள் டைரிகளில் பதிவு செய்தனர். பிப்ரவரி முதல் தேதியில் அவர்கள் ஏற்றம் ஆரம்பிப்பதற்கான திட்டங்களையும் முன்கூட்டியே போதுமான உணவு வழங்கலையும் தயாரித்தனர். குறிப்பிட்ட தேதியின் காலையில் அவர்கள் தங்கள் இலக்கை நோக்கி பயணத்தை தொடங்கினர்.
ஒரு குழு ஒரு மலையின் அடிவாரத்தில் வந்து சேர்ந்தார்கள். அந்த மலையின் பெயர் கடாகோவ். அந்த இடத்தை உள்ளூர் மக்கள் மரணத்தின் மலை என்று அழைத்தார்கள். ஆனால் எவரும் ஒரு இடத்தின் பெயரை சீரியஸாக எடுப்பதில்லை, அந்த பெயர் அந்த இடத்தை நியாயப்படுத்தும் வரை. அப்படி ஹைக்குக்கு தயாரான ஒரு திடமான குழுவும் கூட அவர்கள் உச்சிக்கு சென்றபோது மோசமான வானிலையும் மூடுபனியும் காரணமாக வழி மறந்து போனார்கள். அவர்கள் உச்சிக்கு செல்ல முடியாமல் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காட்டுப்பகுதிக்கு செல்லாமல் அங்கு தங்கினார்கள். அது கடுமையான வானிலையிலிருந்து சில பாதுகாப்பை தரும் என்று நினைத்தார்கள். யூரி உடின் குழுவிலிருந்து முன்னதாக விலகியவர் பின்னாளில் விசாரணையின் போது கூறியது, அவர்கள் சென்ற உயரத்தை இழக்க விரும்பாமல் அந்த பகுதியில் முகாமிட முடிவு செய்ததாக. எந்த ஹைக்கருக்கும் கெட்ட வானிலையில் அவ்வளவு உயரம் சென்றிருப்பது ஒரு பெரிய சாதனை, அதுதான் அவர்கள் எண்ணினார்கள். அப்போ அங்க ஏற்கனவே பிப்ரவரி ஒன்று வரைக்குமான நிகழ்வுகளை மட்டும் எழுதிய நிலையில் டைரிஸ் முன்னாடி ரிகார்டு பார்த்துட்டு அந்த ஆஃபீசர்ஸ் ஐ தேடி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா Dyatlov ஸ்போர்ட்ஸ் கிளப் பிப்ரவரி பன்னிரண்டு அன்னிக்கு ஏழு ரிட்டர்ன் பண்ணி டெலிகிராம் அனுப்புவோம்னு சொல்லி இருந்தார். ஆனா யூரி உடன் அந்த குரூப் விட்டு பிரியும் போது இதையெல்லாம் கொஞ்சம் நேரமாகும்னு Dyatlov கருத்து பேசியிருந்தார். அதனால பிப்ரவரி பன்னிரண்டு அன்னிக்கு டெலிகிராம் வராம போனாலும் எவரும் பெருசா கவலைப்படல. மலைகளில் இது மாதிரி தாமதம் நடக்கும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா பிப்ரவரி இருபது வந்தும் அந்த ஹைக்கர்ஸ் பத்தி ஒரு நியூஸ் கூட வரல. அந்த மோமெண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டு உடனே ரெஸ்கியூ ஆபரேஷன் தொடங்கணும்னு கோரிக்கை விடுத்தாங்க. இந்த ஹைக்கர்ஸ் நல்லபடியாக திரும்பி வருவாங்கன்னு நம்புறது கடினமாகிடுச்சு. பேச போற விஷயம் ரொம்ப மிரட்சியா இருக்கு. February twenty sixth ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது அந்த நைட் ஒரு குரூப் ஆஃப் வாலண்டியர்ஸ் ஒரு டென்ட் கண்டுபிடிச்சாங்க. அது அந்த மிஸ்ஸிங் குரூப் போட்டிருந்த டென்ட். அது டென்ட் நியூ இன்சைட் இருந்து தான் கீறப்பட்டிருந்தால் அதை நம்ம மிக்கேல் ஷரன் சொல்றார். அங்க குரூப் ஒரு பிக் பேனிக்ல இருந்தாங்களாம். ஹரி ஹரி நூ ஓடிண்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சாம். டென்ட் மேல ஒரு தின் லேயர் ஆஃப் ஸ்னோ படிஞ்சிருந்தது. ஆனா உள்ள எல்லா குரூப் எஸ் பிலாங்கிங்ஸ் எல்லாம் நீடா வச்சிருந்தாங்க. இதுல தெஃப்ட் கிடையாது, சுத்தமா ஒரு மிஸ்டரி தான். மேலும் டென்ட் பக்கத்துல டிஃபரெண்ட் கைண்ட்ஸோட ஃபுட் பிரிண்ட்ஸும் கிடைச்சாங்க. சில ஹைக்கர்ஸ் பூட்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க, சிலர் பாதம் வரைக்கும் குளிர்ல இருந்தாங்க. ஏதோ ஒரு கேட்டஸ்ட்ராபிக் எவென்ட் நடந்திருக்கு போல. அங்க குரூப் தங்களோட லிவ்ஸ் காப்பாத்த ஓடியிருக்காங்க. இந்த உறுதியான பாதாளத்துல நம்ம குழுவினர் ஒரு பெரிய சவால் போல ஒரு இடத்தை நோக்கி சென்றிருந்தார்கள். ஆனால் நம்ம பார்த்துக்கும் போது யாரும் சரியான ஃபாட்டாரி அணிந்திருக்கவில்லை. காலுகள் மட்டும் சாக்ஸ் மற்றும் பேர்ஃபுட் அசலாகிட்டே இருந்தன. இது காட்டுதுன்னா அவங்க ஏதோ ஒன்னு பெரிய பேனிக் கிரியேட் பண்ணி அவங்களுக்கு கூட ஷூஸ் போட்டுக்க நேரம் கொடுக்காம தப்பிச்சிட்டாங்கன்னு. அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் சுமார் ஐநூறு எம் வரைக்கும் தெரியுது. அப்புறம் ஸ்னோல கவர் ஆயிடுச்சு. அந்த சர்ச் டீம் பெரும் பாடுபட்டு பின்னே சென்றபோது அவங்க கோனேஷெங்கோ மற்றும் டோரோசென்கோவின் புடிசி ஒரு பர்ன்ட் அவுட் ஃபயர் பக்கத்துல கண்டுபிடிச்சாங்க. இமாகினாடியோன்ல கூட வராத காட்சி. அவங்க நக்டா போன்கும் கூட சல்லிப்படுத்தக்கூடிய குளிர்ல இருந்துகிட்டு இருக்காங்க. சர்ச் டீம் தொடர்ந்து சென்றபோது இன்னும் மூவர் டயட்டால், காவோவா மற்றும் ஸ்லோபோடன் பேரின் புடிசி கண்டுபிடிச்சாங்க. அவங்க மாதிரி தோணுது இவங்க டென்ட்க்கு திரும்பி வரும்போது சிக்கித் தவித்திருக்காங்க.
உங்களுக்கு தெரியுமா, ஒரு சீடர் ட்ரீ இருந்துச்சு. அங்கே முதல் இரு பாடிஸ் கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அந்த சீடர் ட்ரீலிருந்து முன்னூறு மீட்டர், நானூற்று எண்பது மீட்டர் மற்றும் அறுநூற்று முப்பது மீட்டர் தொலைவில் மற்ற பாடிஸ் மூன்று கண்டெடுக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இன்னும் நான்கு ஹைக்கர்ஸ்களை கண்டுபிடிக்க இரண்டு மாதங்கள் ஆகிடுச்சு. ஒரு ரவீனில் ஸ்னோ அடியில இருந்த எழுபத்தைந்து மீட்டர் தொலைவுல அந்த பாடிஸ்களை கண்டுபிடிச்சாங்க. ஷாக்கிங் ஆன விஷயம் என்னன்னா, அந்த ஃபோர்ல மூன்று பாடிஸ் மிக கடுமையான இன்ஜுரிஸ் கொண்டிருந்தன. இரண்டு பாடிஸ்ல புரோக்கன் ரிப்ஸ் இருந்துச்சு மற்றும் ஒன்றுல ஃப்ராக்சர்ட் ஸ்கல் இருந்துச்சு. ஒன்னுக்கு ஐஸ் பால்ஸ் இல்லையாம், இன்னொரு பாடி டங் கூட நீக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா முதல் ஃபைவ் பாடிஸ் இல்ல, அவங்க மேல ஒரு ஸ்கிராச் கூட இல்லை. டாக்டர்ஸ் சொன்னாங்க, அந்த ஃபைவ் பேர் மரணம் ஹைப்போதெர்மியானால தான் என்று. அட, என்ன ஒரு மர்மம்! பாடிஸ் மற்றும் அந்த இன்ஜுரிஸ் பார்க்கும்போது என் நெஞ்சம் தூக்கிடுச்சு. செடார் மரத்தின் கிளைகள் அதிகபட்சமாக ஐந்து மீட்டர் உயரத்தில் உடைந்திருந்தது. இது ஹைக்கர்ஸ் ஒரு ஏதோ பயங்கரமான தாக்குதலிலிருந்து தப்பிக்க மரம் ஏற முயற்சி செய்திருக்கிறார்கள் போல தெரிகிறது. ஆனால் அவர்கள் வெற்றியடையவில்லை, அல்லது அந்த என்டிட்டி அவர்களை வெற்றியடைய அனுமதிக்கவில்லை போலும். அந்த டீம் அங்கு வேறு எந்த மனிதர்களும் இருந்தார்களா என்பதையும் விசாரித்தது. ஆனால் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. அவர்களது உடல்களில் காயங்கள் அவ்வளவு தீவிரமானதும் அசாதாரணமானதும் ஆக இருந்தன என்று எந்த மனிதரும் அதை ஏற்படுத்தியிருக்க முடியாது. என்ன? அவர்கள் பெரிய உயரத்திலிருந்து விழுந்தது போல தெரிந்தாலும், ஒரு ஹைக்கரின் கண்களையும் மற்றொருவரின் நாக்கையும் பிடுங்கிய கொடூரத்தை அது விளக்கவில்லை. மேலும் மூன்று ஹைக்கர்ஸின் ஆடைகளில் ரேடியோ ஆக்டிவ் பார்டிகல்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டன. இது நியூக்ளியர் டெஸ்ட் அவர்களின் மரணத்துக்கு காரணமாக இருந்ததா என்ற கேள்வியை எழுப்பியது. பல கோணங்களில் கருத்துக்கள் இருந்தாலும் மர்மம் இன்னும் தீர்வு காணவில்லை. ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபதில் ஆண்ட்ரே குராகோவ் என்பவர்.